அனுதினமும் உம்மில் நான் வளர்ந்திடவே உம் அனுக்கிரகம் தர வேண்டுமே.
இந்த நாளுக்குரிய வேத வசனம் மத்தேயு எழுதின சுவிசேஷம் 28வது அதிகாரம் 5வது வசனம் 6வது வசனம். தூதன் அந்த ஸ்திரீகளை நோக்கி, நீங்கள் பயப்படாதிருங்கள், சிலுவையில் அறையப்பட்ட இயேசுவை தேடுகிறீர்கள் என்று அறிவேன். அவர் இங்கே இல்லை, தாம் சொன்னபடியே உயிர்த்தெழுந்தார். கர்த்தரை வைத்த இடத்தை வந்து பாருங்கள். என் அன்பு தெய்வ பிள்ளையே, இவ்வசனத்தின்படியாக நம்முடைய ஆண்டவராக இயேசு கிறிஸ்து இந்த நாளிலே உயிரோடு எழுந்திருக்கிறார். அவர் உயிரோடு எழுந்து நம்மை நித்தியத்தை கொண்டு போய் சேர்க்கிறதான அந்த பாதையை அவர் நமக்கு வைத்திருக்கிறார். விசுவாசத்தோடு நாம் கடந்து போவோம். ஜெபிக்கலாம். நல்ல இயேசு சுவாமி, மரணத்தை வென்ற எங்கள் அன்பு இயேசுவே, உண்மையான கர்த்தருடைய பிள்ளைக்கு மரணம் இல்லை. ஆண்டவரே, சரீர மரணத்தை தவிர ஆத்ம மரணம் இல்லை என்பதை இந்த நாளிலே எங்களுக்கு உணர்த்தி வைத்திருக்கிறீர். ஆகையினால தேவ பிள்ளைகள் விசுவாசத்தோடு கூட ஆண்டவர் பரிசுத்தமாய் வாழ்ந்து நித்தியத்தை சுதந்திரித்துக் கொள்வதற்கு கர்த்தர் தம்மை கிருபை செய்ய வேண்டும் என்று இயேசு கிறிஸ்துவின் மூலமே நல்ல பிதாவே, ஆமேன்.